Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச paruppu payasam தாங்க நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செம்ம டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவு சிறுபருப்பு எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணுங்க. அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேங்க. நான் வந்து இன்றைக்கி குண்டாவில் தான் வேக வைக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பருப்புக்கு 3 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நீங்கள் குக்கரில் வேக வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா பருப்பு வந்து நல்லா வேகணும், நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் ஜவ்வரிசி போட்டு செய்ய போகிறேங்க. அதனால் ஜவ்வரிசியும் நான் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவு ஜவ்வரிசி போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேங்க. நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே வெந்துட்டுருக்கு. இந்த பருப்பு பாயசத்தில் ஜவ்வரிசி போட்டு செஞ்சால் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஜவ்வரிசி வேணும்னாலும் நீங்கள் போடாமல் கூட செய்யலாங்க, சூப்பராக தான் இருக்கும். இப்போ இது ரெண்டும் நல்லா வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு ஸ்டவ்வில் வெல்லமும் கரைச்சிக்கிறேங்க. வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் அளவு எடுத்துருக்கேங்க. 2 கப் அளவு வெல்லம் இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து பாகுபதெல்லாம் வர வேணாம், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சா போதும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. பருப்பும் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். வெல்லத்தில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குது, அதனால தான் வடிகட்டி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்குங்க. நான் ஜவ்வரிசியும் போட்டுக்கிறேன். இதுலேயே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. 1 கப் அளவு தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இதில் நம்ம முந்திரி திராட்சை தாளித்து போட்டுக்கலாங்க. இப்போ வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடாகனே முந்திரி திராட்சை நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா வறுத்து போட்டுக்கலாம். இப்போ முந்திரி நல்லா செவந்த உடனே எடுத்து நம்ம பாயசத்தில் போட்டுக்கலாங்க. இப்போ இதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் போட்டுக்கலாம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நெய்லேயே வறுத்துக்கலாங்க. தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வறுத்து சேர்த்தா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், தேங்காவும் வறுத்துட்டேன். இப்போ இதையும் எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்த்துக்கலாம். சூப்பராக டேஸ்டியான பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.